வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. thirumayam கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் திருச்சியில் நடைபெறும் ஜனநாயகம் வெல்லும் மாநாடு குறித்து தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாடு நடைபெறுவது ஒட்டி புதுக்கோட்டை மாவட்டம் thirumayam காட்டுப்பாவா பள்ளிவாசல், சவேரியார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. thirumayam கடைவீதியில் நடைபெற்ற ஜனநாயகம் வெல்லும் மாநாடு குறித்த தெருமுனை கூட்டத்தில் புதுக்கோட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன் தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டத்தில் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், சாதி இல்லாத தமிழ் தேசியம் அமைய வேண்டும் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்களை எடுத்து கூறினார்கள். இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் thirumayam ஒன்றிய செயலாளர் வீரமணி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தியாளர் சிவகுமார், thirumayam.
அது என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது? இதுவரை இந்த சமூகத்திலே, மக்களிடத்திலே, வெகுஜன மக்களிடத்திலே இதுதான் என்னுடைய கொள்கை என்றைக்காவது மக்களிடத்திலே சொல்லியிருந்தா தோழர்களை நீங்கள் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். வெளியிலே சொல்லாமல் நாங்கள் அவர்களிடம் தேசபக்தி என்றால் என்ன என்றால் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் தேசபக்தி என்ற ஒற்ற வார்த்தையிலே இருக்கிற அனைத்து மக்களையும் ஒன்று திரட்ட அவர்கள் கையாளக்கூடிய உத்தி தேச இந்த ஜனநாயகத்தை அவர்கள் பால்படுத்துகிறார்கள். என்ற அமைப்பின் வழிவந்த அரசியல்.